வா ஷத் அண்ண முகமது அன் எல்லாம் வரசூலு கண்ணியத்துக்குரிய எல்லாமல்ல அல்லாஹானாவின் நல்லடியார்களை இஸ்லாத்தின் பார்வையில் உடை என்கிற தலைப்பில் எந்த மாதிரியான உடைகள் அணியலாம் அணியக்கூடாது என்ற விவரங்களை நம்ம பார்த்து வருகிறோம் சென்ற வாரம் தொப்பி தலைப்பாகை சம்பந்தமாக நபிகள் நாயகம் செல்லாவலை அவர்கள் அணிந்தார்கள் என்று இருந்தால் கூட அது சுண்ணத்து என்பதில் வராது இஸ்லாத்தினுடைய அடிப்படையில் வகையில் எது செஞ்சாங்களோ அதுதான் மார்க்கமாகும் என்பதை விளக்கணும் இது போக நபிகள் நாயகம் செல்லல்லே செல்ல அவர்கள் தொப்பி அணிந்திருக்கிறார்களா என்றால் அணிந்திருக்கிறார்கள் சில நேரங்களில் அணிந்திருக்கிறார்கள் அந்த அணிந்த தொப்பி எப்படி இருந்தது அந்த தொப்பிக்கும் நம்ம சொல்கிற தொப்பிக்கும் சம்மந்தம் இருக்கிறதா என்பதை கூடுதலாக நம்ம அறிந்து கொள்ள வேண்டும் இந்த தொப்பிக்கு பற்றி சொல்லக்கூடியவங்க ஒரு ஆதாரம் என்ன காட்டுவாங்கன்னு கேட்டால் ரசூல்சல்லா அலே செல்லம் அவர்கள் ஷஹீதுகளை பற்றி உயிர் தியாகிகளை பற்றி சொல்லும் பொழுது உயிர் தியாகிகள் வந்து நாலு வகையாக இருக்கிறாங்க மறுமை நாளில் வந்து உயிர் தியாகியை எழுப்பிட்றாங்கல்ல அவங்கள நாலு கேட்டகரியாக எல்லாம் வந்து பிரிக்கிறான் அதில் ஒரு ஆள் என்னென்னு கேட்டால் நல்ல வலுவான ஈமான் உள்ளவர் அவர் அல்லாஹ்வை சந்திக்கிறதுக்காக போரிட்டவர் என்று ரசூல்லா சொல்லிவிட்டு அவருக்கு கிடைக்கிற அந்த அந்தஸ்தை பற்றி ரசூல்லா சொல்லும் பொழுது அந்த மனிதருடைய நிலையை பார்க்க மக்கள் வந்து இப்படி தலையை உயர்த்தி பார்ப்பார்கள் அவ்வளோ உயர்ந்த இடத்துல அந்த ஷஹீத் அல்லாஹ் வச்சுருப்பான் என்று சொல்கிறாங்க அப்படி சொல்லும்போது உங்கள் தலையை உயர்த்தி இப்படி காட்டுறாங்கல்ல அப்போ அவங்களுடைய தலையிலிருந்து தொப்பி கீழே விழுந்தது அந்த ஹதீஸ்ல எப்படி வருதுன்னு கேட்டால் இந்த சுகதாக்களை பற்றி சொல்லும் பொழுது அவங்களுக்கு கிடைக்கிற உயர்ந்த அந்தஸ்து உயர்வான இடத்துல இருக்கும் மக்கள்லாம் அப்படி அண்ணாந்து பார்ப்பாங்க என்று சொல்லும்போது அவங்க தலையில் இருந்த ச அண்ணாந்த தொப்பி கீழே விழுந்துடும் அண்ணாந்து பார்க்கும் பொழுது தொப்பி வந்து கீழே விழு விழுந்து விட்டது என்று வருகிறது இந்த ஹதீஸில் வச்சு பிரசூல்லாக தொப்பி போட்டிருந்தாங்க என்று சிலர் இதை வாதமாக வைக்குவாங்க ஆனால் இந்த ஹதீஸில் இதை அறிவிக்கக்கூடிய பலாலாபின் உபயுதுங்கிற அந்த சகாபி வந்து உமர் வழியாக அறிவிக்கிறார் உமர் அவர்கள் வந்து ரசுல்லா வழியாக அறிவிக்கிறதா அந்த செய்தி இருக்கிறது இந்த ஃபலாலாங்கிறவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டால் அவருடைய தொப்பி விழுந்ததுன்ற அந்த வாசகம் இருக்குல்ல அது உமருடைய தொப்பியாக ரசுல்லாவுடைய தொப்பியான்னு தெரியல ரெண்டு உமர் அதை சொல்லும்போது இப்படி தலையை உயர்த்தி காட்டுறார் ரசூல் செல்லாலே செல்லம் அதை பொழுதும் அண்ணாந்து பார்த்து அதை சொல்கிறாங்க உமர் அதை சொல்லும்போது அண்ணாந்து பார்த்து என்ன செய்கிறார் இப்படி சொல்கிறாரு அப்போ அவருடைய தொப்பி அவருடைய அவருடையன்னு முட்டையாக இருந்தால் அவருடைய என்பது வந்து ரசுல்லாவுடைய தொப்பி என்றும் எடுத்துக்கொள்ள முடியும் அல்லது உமருடைய தொப்பி என்று எடுத்துக்கொள்ள முடியும் யாருடைய தொப்பியை சொன்னார் என்று எனக்கு தெரியலை அவரே அந்த அதிசயத்தில் சொல்லிடுறார் அந்த அறிவிப்பாளர் என்ன செய்கிறார் என்று கேட்டால் கலன் சோத் உமர் ஆராது அம் கலஸ் வந்து நபீ சல்லா அலி இது உமருடைய தொப்பியை இவர் நான் குறிப்பிடுகிறாரா அல்லது நபியுடைய தொப்பியை குறிப்பிடுகிறாரா என்று எனக்கு தெரியலை இப்போ அறிவிப்பாளர் வந்து அவருடைய தொப்பின்னு சொல்கிறது வந்து ரசா தொப்பி போட்டிருந்தாங்க அப்படி அண்ணாந்து பார்த்தாங்க கீழே விழுந்துச்சுங்கிற அர்த்தம் வச்சுக்கிடலாம் அந்த செய்தியை உமர் அறிவிக்கும் போது அவர் அண்ணாந்து பார்த்தாரு அவர் தலையில் தொப்பி கீழே விழுந்துச்சின்னு எடுத்துக்கரலாம் ரெண்டில் யாருங்கிறது உறுதிப்படுத்தப்படாத செய்தியாக அதுலேயே அப்படி வருது அதுலேயே எனக்கு தெரியலை ரசுல்லாவை பற்றி சொன்னாரா அல்லது உமரை பற்றி சொன்னாரா என்று எனக்கு தெரியலைன்ட்டு ஒரு விஷயம் வந்துடுது அடுத்ததாக வந்து இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டால் இந்த இந்த ஹதீஸுடைய அறிவிப்பாளர் என்று சொன்னால் இரண்டு பலவீனங்கள் இருக்கிறது அபு யசீத் அவுல் ஹவுலானின்னு ஒரு ஆள் அறிவிக்கிறார் இவர் யாருங்கிறது தெரியல இந்த ஹதீஸை வந்து உமர் சொன்னதாக ஃபலாலான்றது அறிவிக்கிறார் அவர் சொன்னதாக அறிவிக்கிற ஆள் யார்னு கேட்டால் அபு யசீத் இந்த அபு எசீது உல் ஹவுலானி என்பவர் வந்து யார் நம்பிக்கையான ஆள் தானா அறிஞர்களை அவரை பற்றி நற்சான்று கொடுத்துருக்குறாங்களான்னு பார்ப்பாங்க யாராவது சில அறிஞர்கள் ஒரு அறிஞராவது அவர் என்ன செய்யணும் நம்பகமானவர் உறுதியானவர் என்று சொன்னால் தான் அவர் வழியாக உள்ள செய்தி வந்து ஆத்தண்டிக்கான செய்தியாக ஆகும் இவரை பற்றி யாருமே எந்த ஒரு நற்சான்றும் கொடுக்கல அப்படிங்கிறதுனால இது ஒரு பலவீனமான ஒரு அறிவிப்பாளராக அவர் வந்துடுறாரு அவருக்கு அப்புறம் அறிவிக்கக்கூடிய ஆள் யாருன்னா இப்னு நகையாண்டு ஒரு ஆள் அறிவிக்கிறாரு இவரும் நினைவாற்றல் குறைவாக உள்ள ஆள் பலவீனமான ஒரு ஆள் அப்போ இந்த ஒரு ஹதீஸில் இரண்டு பலவீனமான ஆட்கள் வேறு வர்றாங்க ஒன்று இது ரசூல்லாவா உமரா என்று உறுதிப்படுத்தி சொல்லலை மூணாவது விஷயம் என்னென்னு கேட்டால் தொப்பிங்கிறது அது சுண்ணத்தில் எப்படி வரும் எல்லாத்துனே போட்டிருக்காங்க தொப்பிங்கிறது வந்து மார்க்கத்தில் எப்படி அதை வலியுறுத்த முடியும் அப்படிங்கிறதையும் பார்க்கணும் அதனால் ரசூல் சொல்லாலே சொன்ன அந்த தொப்பி போட்டார்கள் அந்த சந்தேகத்தோடு உள்ளக்கூடிய இந்த ஆதாரம் வந்து ஆதாரமும் ஆவாது தொப்பியே போட்டு இருந்தால் கூட நம்ம ஏற்கனவே உங்களுக்கு இஸ்லாமிய அடிப்படையே சொல்லிட்டோம் தொப்பி இந்த மாதிரி சட்டையெல்லாம் வந்து அது அந்த நாட்டு வழக்கப்படி அணிவாங்க அதெல்லாம் மார்க்கத்தில் நம்ம என்ன செய்யக்கூடாது சேர்க்கக்கூடாது என்ற அடிப்படை உங்களுக்கு தெளிவாக முன்னாடியே விளக்கியாச்சு அதே மாதிரி தொப்பியை போடணுங்கிறவங்க இன்னொரு ஒரு ஹதீஸ் எடுத்து காட்டுவாங்க இந்த ஹதீஸு திருமதியில் வரக்கூடிய ஹதீஸ் தான் அதில் என்ன வருது வருதுன்னு கேட்டால் ருக்கானான்னு ஒரு ஆள் இருந்தார் இந்த ருக்கானாவும் ரசூல் சல்லா அலி சல்லம் அவர்களும் மல்யுத்தம் செஞ்சாங்களாம் ருக்கானா வந்து ஒரு மல்யுத்த வீரரான் அவரோட என்ன செய்கிறாங்க மல்யுத்தம் வந்தால் அந்த உடல் ரீதியாக கட்டிப்பிடி சண்டை போடுவாங்கல்ல அந்த மாதிரி இப்போ கட்டி யுத்தம் பண்ணுறது அந்த மல்யுத்தம் பண்ணுற ஒரு ஆளாக இவர் இருந்தார் ரசோல்லாட்ட மல்யுத்தம் செய்யும்போது ரசோல்லா அவரை வந்து பிரட்டிட்டாங்க ஜெயிச்சிட்டு அந்த அதிசம் அப்படி வருது மல்யுத்தத்தில் அவரே ரசோல்லா வீழ்த்தி விட்டார்கள் அப்படின்ட்டு வரும் பொழுது அதை சொல்லிவிட்டு அந்த ருக்கானா அந்த ஹதிசை அறிவிக்கிறார் அதை ருக்கானா என்பவர் அறிவிப்பதாக வருகிறது அந்த ஹதீஸுக்கு முன்னாடி அவரை பற்றி ஒரு அறிமுகத்தையும் கொடுத்துட்றாங்க அந்த ஹதீஸில் என்ன அறிமுகம் என்றால் இவர் ரசூல்லாவுடைய மல்யுத்தம் பண்ணவர் மல்யுத்தம் பண்ணுறது ரசூல்லா ஜெயிச்சிட்டாங்க அப்படிங்கிறதையும் சேர்த்து அதில் வருகிறது அவர் என்ன சொல்கிறாருன்னா ரசூல்சல்லா அலிசல்லம் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு இன்னும் ஃபருக்கமா பைனனா ஓ பைனல் முஷரிக்கின் நமக்கும் முஷரிக்குகளுக்கு மத்தியில் உள்ள வித்தியாசம் முஷருக்குன்னா இணைகற்பிக்கக்கூடியவர்கள் முஸ்லீம் அல்லாதவர்கள் நமக்கும் முஸ்லீம் அல்லாத மக்களுக்கு மத்தியில் உள்ள வித்தியாசம் என்னவென்று சொன்னால் அல்ல அமாயுமோ அல்ல கலானிசி தொப்பியின் மீது வந்து தலப்பாக கட்டுவது தான் வித்தியாசம் இதில் உள்ள வாசகம் எப்படின்னு கேட்டால் தொப்பின்ட்டு வரல தொப்பியின் மீது தளப்பாக கட்டி கொள்வது தான் நமக்கு அவங்களுக்குள்ள வித்தியாசம் இந்த ஹதீஸ் வருகிறது இந்த ஹதீஸை எடுத்து வச்சு என்ன செய்கிறாங்க தொப்பி போடலாங்கிறாங்க இது வந்து அவங்க சொல்ல கருத்தை தரல அதாவது தொப்பி அவனும் போட்டிருக்கான் நம்மளும் போட்டிருக்குறோம் வித்தியாசத்துக்கு தலப்பாக கட்டுறதுன்னு வருது இல்லை என்ன வருது தொப்பியின் மீது தளப்பாக கட்டுறது தான் நமக்கு அவனுக்குள்ள வித்தியாசம் அப்படின்னா என்ன அர்த்தம் தொப்பி அவனும் போடுறான் நம்மளும் போடுறோம் ஆனால் வித்தியாசம் எப்படி இருக்கணும் மட்டும் அவனை மாதிரி இருக்கக்கூடாது என்பதற்காக வேண்டி நீங்கள் தொப்பி போட்டிங்கன்னா அதுக்கு மேலே கலப்பாகவும் கட்டிக்கிறங்க அப்படிங்கிறதான் இது சொல்லுகிறது தொப்பிக்கு ஆதாரமாக இதை அந்த அது சரியான செய்தி இல்லை அது நான் சரின்னு வைத்து கொண்டால் அப்போ தொப்பிக்கு இதை ஆதாரமாக காட்டினீங்கன்னா தொப்பிக்கு எதிரான ஆதாரமாக இருக்குது தொப்பி அவனும் போட்டிருக்காண்டு வருது இதில் என்ன வருது தொப்பி என்பது முஸ்லீம் மட்டும் போடலை அவர்களும் போட்டிருந்தார்கள் முஸ்லீம் அல்லாதவர்களும் தொப்பி போட்டிருந்தார்கள் நம்ம வித்தியாசப்படுத்துவதற்காக வேண்டி தொப்பி மேலே தலப்பை கட்டிக்கிறன்னு இதை ரசுல்லா சொன்னாங்க அப்படின்னு சொல்வார்களே ஆனால் அவங்க மக்களுக்கு எதை சொல்லணும்னு கேட்டால் வெறும் தொப்பி போடக்கூடாதுன்னு சொல்லணும் தொப்பி மட்டும் யாரும் போடக்கூடாது அது முசரிக்கூடிய அடையாளம் தொப்பிக்கு மேலே ஒரு தலைப்பாக சுற்றிக்கிட்டு தான் நீங்கள் வரணும்னு யாராவது சொல்லியிருக்கிறாங்களா இது தொப்பிக்கு ஆதாரம் காட்டுறாங்க இது ஆதாரம் காட்டினா இது என்ன சொல்லுதோ அதைத்தான் ஆதாரமாக வாதமாக வைக்கணும் எதை ஆதாரமாக காட்டுகிறோமோ அந்த செய்தியில் என்ன வாதம் இருக்கிறதோ அந்த வாதத்தை தான் அவங்க எடுத்து வைக்கணும் அப்போ இது சரியான செய்தி வைத்து வைத்துக்கொண்டோம் என்று சொன்னால் தொப்பி என்பது முஸ்லீமும் போடுகிறார்கள் முஸ்லீம் அல்லாரும் போடுகிறார்கள் நீங்கள் வேறுபடுத்தி தொப்பிக்கு மேலே தலப்பை கட்டிக்கிறோங்க அப்போ வித்தியாசம் ஆயிரும் அவனந்து வேறுபட்டுணோன் வருகிறது ஆனால் அந்த ஒரு வகையில் அவங்களுக்கு இது ஆதாரம் ஆகாது அப்படி யாரும் சொல்கிறதும் இல்லை தொப்பி வலியுறுத்தக்கூடிய யாருமே தலப்பாவோட தொப்பி கட்டு வெறும் தொப்பி போட்டு வராதுன்னு சொல்லுவாங்களா இது சரி கண்டார்கள்னா முசிறிக்கு போடுற மாதிரி நீங்கள் போடக்கூடாது முசிறிக்கு தான் தொப்பி மட்டும் போடுவான் நீங்கள் முஸ்லீமாக இருந்தால் தொப்பி மூலம் தலைப்பாக கட்டிட்டு வாங்கிட்டு தானே இருக்குது அப்போ தொப்பி போடுற ஆட்களுக்குலாம் அவங்க என்ன சொல்லணும் தொப்பி போட்டு நீங்கள் வரக்கூடாது தொப்பி போடுற நம்மளுடைய அடையாளம் கிடையாதுன்னு சொல்லணுமா இல்லையா அவங்களுக்கு எதிராக இந்த அதிசயம் இருக்கிறது ஆனாலும் இதை வந்து தொப்பிக்கு ஒரு ஆதாரமாக என்ன செய்கிறாங்க மக்கள் மத்தியில் வைக்கிறாங்க ஒரு விஷயம் ரெண்டாவது என்ன செய்யணும்னு கேட்டால் இந்த ஹதீஸ் வந்து திருமதியில் இருக்கல திருமதி என்ன செய்வார்னா ஹதீஸை அறிவித்தார்னு சொன்னால் அது கீழே நோட்டு போட்டு நோட்டு எழுதுவார் எல்லா கீழே என்ன செய்வார் இந்த ஹதீஸுடைய தரங்கள் அதில் உள்ள விமர்சனங்கள் இருந்தால் சேர்த்து குறிப்பிட்டுருவார் திருமதியில் அவர் என்ன செய்கிறாருன்னு கேட்டால் ஒ இஸ்னாதுஹூ லைசபில் காயும் இதனுடைய அறிவிப்பாளர் வரிசை ஏற்கத்தக்கது இல்லை அவரே ஹதீஸையும் போடுறாரு போட்டுட்டு இந்த இது அறிவிப்பாளர் வந்து லைசபில் காயம் இது வந்து சரியானது கிடையாது ஏன் சரியானது கிடையாதுன்னு கேட்டால் இதை வந்து அபுல் ஹசன் அல் அஸ்கலானி என்பவர் அறிவிக்கிறார் அதே மாதிரி அவரிடமிருந்து இப்னு ருக்கானா என்பவர் அறிவிக்கிறாரு இந்த ரெண்டு பேரும் யாரும் நமக்கு தெரியாதுங்கிறார் உலா நாரிஃபு நமக்கு தெரியாது அபுல் ஹசன் இல் அஸ்கலானி அபுல் ஹசன் அஸ்கலானி என்பவரையும் உலா இப்னு ருக்கானா இபுனு ருக்கானா என்பவரையும் நாம் அறிய மாட்டோம் இந்த ரெண்டு பேர் நமக்கு தெரியாது ரெண்டு அறிவிப்பாளர் வர்றாங்க இந்த ரெண்டு பேர் யாருங்கிற விஷயம் அவருக்கு தெரியலேங்கிறார் திருமதிக்கு தெரியலேங்கிறார் நம்மளும் தேடி பார்த்தும் தெரியல வேறு வேறு அறிஞர்களும் இந்த ரெண்டு போய் தேடி பார்க்குறாங்க இப்போ இந்த ரெண்டு பேர் யாருன்னு தெரியல அப்போ இரண்டு அட்ரஸ் இல்லாத ஆளுக்கு பேரை போட்டு இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அதனால் ரசூல்லா மல்யுத்தம் பண்ணாங்கங்கிற அதுவும் சேர்ந்து பொய்யா போயிடுது முஸ்ரீக்கு மோமேனுக்கும் அடையாளமே தலப்பாக கட்டுறதுன்னு சொல்கிறாங்கல்ல அதுவும் பொய்யா போயிடுது அப்போ இந்த ஹதீஸ் வந்து பலவீனமான செய்தி என்று எந்த கித்தாப்பில் இது பதிவு செய்யப்பட்டிருக்கிறதோ அந்த கித்தாப்பில் காரணத்தோடு சொல்கிறாங்க எதனால் பலவீனமானது இதை ருக்கான அறிவிக்கிறார் அவர் யாருன்னு தெரியாது இப்னூருக்கானாட்ட அறிவிக்கிறாள் யாருன்னா அபுல் ஹசன் அஸ்கலானி அவர் யாருன்னு தெரியாது ரெண்டு பேர் அறிவிக்கிறாங்க ஒருத்தர் ஒருத்தர் அறிவிக்கிறாங்க இந்த ரெண்டு பேருமே யார் என்று எனக்கு தெரியாது என்று திருமதியே சொல்லி இசுநாதுகு லைசபில் காயும் இது வந்து ஒரு சரியான ஒரு அறிவிப்பு இல்லை அப்படின்னு சொல்கிற காரணத்தினால இது வந்து இதுவும் நிற்கிற தொப்பிக்கு இது ஆதாரமாக காட்ட இயலாது அப்போ இந்த செய்தியே தவ தப்பையான செய்தியாக போயிடுது அடுத்ததாக என்னன்னு கேட்டால் இப்னுல் கையும் ஒரு அறிஞர் இருந்தார் இப்னு தம்மியாக அவருடைய மாணவர் இவர் நிறைய நூல்கள்லாம் இருக்கிறார் இவர் என்ன செஞ்சிட்டாருன்னா அவருடைய நூலில் வந்து இந்த தொப்பி இது சுண்ணத்துன்னு சொல்லி எழுதி ஒரு சில ஆதாரங்களை சொல்கிறாரு என்ன சொல்கிறாருன்னு கேட்டால் நபிகள் நாயகம் அவர்கள் தொப்பிக்கு மேலே தலப்பாக அணிவார்கள் சில நேரங்களில் தளப்பாக இல்லாமல் தொப்பி மட்டும் சில நேரங்கள் தலப்பாக இல்லாமல் தொப்பி மட்டும் அணிவார்கள் சில நேரங்களில் தொப்பி இல்லாமல் தலப்பாக அணிவார்கள் அப்படின்னு சொல்லி அவருடைய ஜாதுல் மஹாது என்கிற நூலில் அப்படி சொல்கிறார் ரசூல் சல்லா அலிசல்லம் அவர்கள் தளப்ப மட்டும் போட்டிருக்குறாங்க தொப்பி மட்டும் போட்டிருக்கிறாங்க தொப்பிக்கு மேலே தலப்பாகவும் போட்டிருக்கிறாங்க மூணுக்கும் ஆதாரம் இருக்குது அப்படின்ட்டு அவர் என்ன செய்கிறாரு அந்த சாதுள் மாதத்தில் எழுதுகிறார் இதை கொண்டாந்து ஆதாரம் காட்டுவாங்க இவர் ஜாதுள் மாதத்தில் எழுதியிருக்கார தவிர இவர் சொல்கிறது மாதிரியான எந்த ஒரு செய்தியும் அதிசல இல்லை இவர் எழுநூறுகளில் வந்தவர் எழுநூறுகளில் வந்தவர் என்ன செய்கிறாருன்னா அரசுல தொப்பி மட்டும் போட்டிருந்தார்கள் ஆதாரம் இருக்குது தளப்பம் மட்டும் போட்டுருந்து ஆதாரம் இருக்குது ரெண்டும் சேர்ந்து போட்டிருக்காங்க ஆதாரம் இருக்குது எல்லாமே இருக்குதுன்னு சொல்கிறது இவருடைய வாதந்தானே தவிர இந்த மாதிரி பலவீனமான தொப்பின் தளப்பான்னு ஒரு இந்த மாதிரி பலவீனமான ஹதீஸை வச்சு தான் அவர் சொல்கிறார் அந்த ஹதீஸை எடுத்து காட்டாமல் அது வாதம் வைக்கும் பொழுது இவனு கைமே சொல்லிட்டார் இவனு கைமே சொல்லிட்டாருன்னு என்ன செய்கிறாங்க தொப்பி ஆதாரம் காட்டக்கூடியவங்க வாதம் பண்ணுறாங்க அடுத்ததாக என்னென்னு கேட்டால் இந்த தொப்பிக்கு இன்னொரு ஆதாரம் என்னென்னு கேட்டால் நம்ம ஹஜ்ஜிக்கு எஹராம் ஹஜ்ஜி உம்ராவுக்கும் எஹராம் கட்டுறோம்ல இஹ்ராம் கட்டும்போது அணியக்கூடாத ஆடைகள்னு சிலது இருக்குது இஹ்ராம் நேரத்தில் வந்து மற்ற நேரத்தில் அணியிற மாதிரி ஆடை அணியக்கூடாது அதில் ரசூல்லா சொல்லும்போது என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் ரசூல்லாட்டை ஒருத்தர் கேட்குறாரு மா எல் பசுல் முஹரிமு இஹ்ராம் அணிந்தவர் என்னென்ன அணியலாம் இஹ்ராம்னு வந்துட்டு பிறகு இந்த இதை நம்ம வழக்கமான ஆடை அணிய முடியாது ஆண்களுக்கு அப்போ மா எல் பசுல் முஹரிமு இஹ்ராம் அணிந்தவர் வந்து எந்த ஆடை அணியலாம்ட்டு ரசூல்லாட்டை கேட்குறாங்க அப்போ ரசூல்லா என்ன செய்கிறாங்கன்னா லா எல் பசுல் கமீச சட்டை அணியக்கூடாது தைக்கப்பட்டு அணியக்கூடாதுல்ல சட்டை அணியக்கூடாது உழல் இமாமத்தை தலப்பாக அணியக்கூடாது உழல் சராவியில் சொர்வாள்னா அந்த பேண்ட் மாதிரி உள்ளது அதை அணியக்கூடாது உழல் புர்னுசு புர்னுசுனால் தொப்பி தொப்பி அணியக்கூடாது என்று ரசூல்சல்லா அலை செல்லம் அவர்கள் இஹ்ராம் அணியும் பொழுது தலப்பாகவும் கட்டாத சட்டையும் போடாத தொப்பியும் போடாத சுர்வாழ்னா அந்த பைஜாமா போட்டு போடுவாங்கள்ல அந்த பேண்ட் மாதிரி உள்ளது அதையும் போடாதேன்னு ரசூல்ல்லா தடுத்தாங்கன்னு வருகிறது அப்போ இஹ்ராம் இல்லாட்டி போடலான்னு தானே வரோம் அதை இஹ்ராம் நேரத்தில் இதை போடக்கூடாது என்று சொன்னால் இஹ்ராம் இல்லாத சாதாரண நாட்களில் நம்ம தொப்பி போட்டுக்கிறலாம் சாதாரண நாட்களில் தலைப்பை கட்டிக்கிறலாம் இந்த இஹ்ராமில் இதை செய்யாதீங்கன்னு என்ன அர்த்தம் மற்ற நேரத்தில் செய்யலாம்னு தான் அர்த்தம் அதை அதை வச்சு என்ன செய்கிறாங்கன்னா அப்போ தொப்பி வந்து இஹ்ராம் இல்லாத நேரத்தில் தொப்பி போடுறது சுண்ணத்துங்குறாங்க அப்படி அர்த்தம் அதில் வருமா ஒரு விஷயத்தை வந்து ஒரு ஒரு நேரத்தில் போடக்கூடாதுன்னு தடுத்தாங்கன்று சொன்னால் மற்ற நேரத்தில் போடணும்னு வருமா போடுற அனுமதிண்டு வருமா இந்த நேரத்தில் செய்யக்கூடாதுன்னு சொன்னாங்கன்னா மற்ற நேரத்தில் செஞ்சு ஆகணுன்ற அர்த்தம் வருமா செஞ்சால் தப்பில்லைன்ற அர்த்தம் வருமா எந்த ஒரு மொழியிலையுமே எந்த ஒரு மொழியிலையுமே வந்து ஒன்றை செய்யலைன்னு சொன்னாங்கன்னு சொன்னால் அதை வந்து அந்த நேரத்தல்ல வேறு நேரங்களில் செய்ய அனுமதின்னு தான் வரும் இதில் என்ன வருது இஹ்ராம் நேரத்தில் தலப்பு அணியாதீங்க இஹ்ராம் அல்லாத நேரத்தில் கண்டிப்பாக அணியன்னு அர்த்தம் வருமா கண்டிப்பாக அணியனுட்டு வந்தால் எல்லா சகாபாகலும் தலப்போட இருந்திருப்பாங்க ருசுள்ளாக எல்லா நேரத்துலையும் தலைப்போட இருந்திருப்பாங்க தலையை திறந்தவர்களாக இருந்த ஒரு ஆதாரங்களை வந்து நம்ம சென்ற வாரம் நிறைய எடுத்து காட்டியிருக்கிறோம் அப்போ இஹ் தலைப்பாக எண்ணிறதை நம்ம ஹராம்டா சொல்கிறோம் தலைப்பாக ஒரு ஆடை அணிஞ்சிக்கலாம் நம்ம போஞ்சு வர்றோம் இப்போ என்ன சொல்கிறோம் தலப்பா வெறும்னா தலைப்பை அணிஞ்சிக்கிறாங்க அதை சுண்ணத்துங்கிற கலரை கொடுக்காதுன்னு தான் சொல்கிறோம் அதனால் இஹராம் நேரத்தில் தலைப்பு அணியாதே என்றால் அதுக்கு அர்த்தம் மற்ற நேரத்தில் அணியலாம் நம்மளும் அணியலாம்னு தான் சொல்கிறோம் தலைப்பு அணிகிறத தப்புன்னு நம்ம யாருமே என்ன செய்யலை சொல்லவே இல்லை அது சுண்ணத்தை ஒரு நன்மையான ஒரு காரியம் செஞ்சு தான் அவனை கடைப்பிடிக்கணும்னு சொல்லி அதை வலியுறுத்த இயலுமான்னா ஏழாதுங்கிறோம் அதே மாதிரி வந்து சட்டை அணியாதுன்னு வருது சட்டை அணியாதீர்கள்னால் மற்ற நேரத்தில் சட்டை அணிவு கண்டா கட்டாயமா ஒத்துண்டு கூட பார்த்துட்டு இருக்கலாம்ல இப்போ சட்டை அணிவது அனுமதின்னு அர்த்தம் சட்டை எப்படி அனுமதியாக இருக்கிறதோ தொப்பி எப்படி தொப்பிங்க அப்படி தான் தொப்பி அணிய வேண்டாம்னு வருது அப்போ என்ன அர்த்தம் மற்ற நேரத்தில் தொப்பி அணியலாம் தொப்பி அணியணும்னு வருமா இந்த ஹதீசை விளங்குறதா இருந்தால் எல்லா இந்த மாதிரி உள்ள எந்த ஹதீசை விளங்குறதா இருந்தாலும் இதிலிருந்து என்ன வாதத்தை விளங்க இயலுமோ அதை தான் விளங்கணும் இந்த நேரத்தில் இதை செய்ய வேண்டாம் என்ன அர்த்தம் வரும்டா எந்த மொழியில் சொன்னாலும் மற்ற நேரத்தில் அதை நீங்கள் செய்யலாம் செய்து ஆகணும்னு அர்த்தம் வரவே வராது அப்போ இந்த விஷயங்களில் வந்து நீங்கள் வந்து சட்டை அணிய வேண்டாம் தலப்பு அணிய வேண்டாம் பேண்ட் அணிய வேண்டாம் புர்னு தொப்பி அணிய வேண்டாம் அப்படிங்கிற புர்னுசுங்கிற வார்த்தை அந்த ஹதிசையில் வருகிறது அந்த புர்னுஸ் அணிய வேண்டான்னு வந்திருக்கு இதை வச்சு என்ன செய்கிறாங்கன்ட்டு கேட்டால் வந்து தொப்பி அணி தொப்பி அணிவது அவசியம் அப்படின்னு சொல்கிறாங்க அவசியங்கிற அர்த்தம் வராது இது புகாரில் நூற்றி முப்பத்தி நாலாவது ஹதீசில் இருக்கிறது இதை கொண்டாந்து தொப்பிக்கு ஆதாரம்னு காட்டுவாங்க இதில் என் எதுக்கு ஆதாரம் தொப்பி அணியலாம் என்பதற்கு ஆதாரம் தளப்பாக அணியர் தனி ஒட்டு தலைப்பு அணிஞ்சிட்டு வந்தால் அவனை நீங்கள் குறை சொல்லக்கூடாது தொப்பி போட்டு வந்தால் தொப்பி குறை சொல்லக்கூடாது தொப்பி அணியலாம்னு இருக்குது ஏன்னா அந்த இஹ்ராம் நேரத்தில் அணியாதுன்னு சொன்னால் மற்ற நேரத்தில் நீங்கள் விரும்பினால் அணிந்து கொள்ளலாம் அணிந்து கொள்பவரை நீங்கள் குறை சொல்லக்கூடாது என்று தான் வருமே தவிர அணிவதை வந்து கட்டாயம்னு சொல்வதை வந்து இதுக்கு இந்த அதிச ஆதாரமாக வரவே வராது இதை ஒரு ஆதாரமாக என்ன செய்கிறாங்க காட்டுறாங்க அது போக அந்த தொப்பிங்கிறது நம்ம சொல்கிறோம்ல அதுக்கு பயன்படுத்தின வார்த்தை என்னென்னு கேட்டால் புர்னுசு புர்னுசுங்கிற வார்த்தை கலன்சு ஒரு தொப்பி துணியில் போடக்கூடிய தொப்பிக்கு சொல்வாங்க இதில் வர்றது என்னென்னு கேட்டால் புர்னுசுங்கிறாங்க புர்னுசு நீங்கள் அணிய வேண்டாம்ங்கிறாங்க புர்னுசு தொப்பிதான் உண்ணுசுங்கிற தொப்பி அது எதுக்கு சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னால் இப்போ உமர் அலீலாவின் அவர்கள் ஹலீஃபாவாக இருக்கும் பொழுது அவங்கள ஒருத்தன் வந்து கொள்கிறான் தொழுகை நடத்திக்கிட்டு இருக்கும்போது என்ன செய்கிறான் வந்து வெளி வெளியூர்லேருந்து வந்தவனை தங்க வச்சுருந்தாங்க அவன் முஸ்லீம் இல்லை அவன் என்ன செஞ்சான் உள்ள நுழைஞ்சி வந்து அவன் தொழுகை நடத்திக்கிட்டு இருக்கும்போது விஷக்கு விஷம் தேயத்தை கத்தினால என்ன செய்கிறான் அவன் பல இடங்களில் அவங்கள குத்தி தப்பிச்சு ஓடுறான் அப்புறம் மக்கள்லாம் பிடிச்சு பிடிச்சிட்டு பிடிச்சிருவாங்கன்னு நினச்ச உடனே அவனே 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 தற்கொலை செஞ்சுக்கிறான் இது சம்பவம் அதை பற்றி சொல்லக்கூடிய ஹதீஸில் புகாரியில் மூவாயிரத்து எழுநூறா ஹதீஸில் என்ன வருதுன்னு கேட்டால் உமர் அவர்களை குத்திட்டம் ஓடும்போது ஒரு ஆள் என்ன செய்கிறாருன்னா அவருடைய புர்னு எடுத்து அவனை எறிகிறார் புர்னுசுங்கிற வார்த்தை இங்கே வருது புர்னுசு புர்னுசுன்றா தொப்பிங்கிறமில்ல தொப்பி விட்டு எரிஞ்சார் அவனை தாக்குறதுக்காக வேண்டி தாக்குறதுக்காக தொப்பி விட்டு எரிஞ்சார்னா என்ன அர்த்தம் நம்மளை போடுற துணியை தொப்பியை வச்சு அதுக்காக எரிய முடியுமா அது யாரையை தாக்குமா அப்போ அது அது வந்து ஹெல்மெட்டு மாதிரி தலை கவசமாக போடக்கூடியதை தான் புர்னு வாங்க புர்னுஸ் என்று சொன்னால் தலையை காப்பாற்றி கொள்வதற்காக வேண்டி கவசமாக போடுறோம்ல ஹெல்மெட் போடுறோம்ல ஹெல்மெட்டை தொப்பின்னு யாராவது சொல்லுவோமா ஹெல்மெட்டுங்க தொப்பின்னு சொன்னாலும் அது தொப்பின்னு அது தொப்பியை குறிக்காது அது பாதுகாப்பு அம்சம் இருந்தால் தான் அது வந்து ஹெல்மெட்டுன்னு சொல்லுவோம் அதே மாதிரி வந்து அந்த த உமரை குத்திட்டவன் ஓடும் பொழுது ஒரு ஆள் தன்னுடைய புர்னுசை விட்டு எரிஞ்சாரு நம்மளை பிடிச்சிருவாங்கன்னு பையன் அவன் தற்கொலை செஞ்சுக்கிட்டான்னு அந்த புகாரியில் மூவாயிரத்தி எழுநூறு பெரிய ஹதீஸு அந்த இந்த பகுதி மட்டும் நீங்கள் பார்த்தா வழங்க அதில் தொப்பின்னு தான் வரும் ஆனால் அது மூலத்தில் வருது புர்னுஸுங்கிற வார்த்தை தொப்பின்னு தமிழாக்கம் பண்ணியிருப்பாங்க தொப்பியை ஊட்டி எப்படி எரிஞ்சு ஒருத்தன் தாக்க முடியும் ஒருத்தன் தப்பிச்சு ஓடுறவனை தாக்குறதா இருந்தால் என்ன செய்வோம் ஒரு ஃபோனை ஊட்டி எரிஞ்சு கூட தாக்க முடியும் தொப்பி ஒரு துணியை கொண்டே எரிஞ்சு தாக்க முடியுமா அது தாக்கியிருக்கிறாருன்னா என்ன அர்த்தம் அப்போ தொப்பிங்கிறது வந்து இவங்க சொல்லக்கூடிய தொப்பியும் இல்லை அன்னைக்கு புர்னுஸ் அணிஞ்சிருக்கிறாங்க அந்த புர்னுஸ் எல்லாம் வந்து இருந்து அந்த போர்க்களத்தில் இருந்து எதிரிகளிடமிருந்து தலையை காத்து கொள்வதற்கு அணியக்கூடிய ஒரு கவச தான் கவசமாக இருக்கக்கூடியதுக்கு பேர் தான் புர்னுசுங்கிறது அது அந்த புகாரியுடைய மூவாயிரத்து எழுநூறாவது ஹரிசில் இருந்து நம்ம என்ன செய்யலாம் விளங்கி கொள்ளலாம் அதே மாதிரி வந்து ரசூல் செல்லாலை செல்லம் அவர்கள் மக்கா வெற்றி மக்கா மக்காவுக்கு போகிறாங்க மக்காவுக்கு இப்போ வந்து மக்காவை ஜெயிக்கு போருக்காக போகிறாங்க மற்ற நேரத்தில் ஹஜ்ஜிக்கு போயிருந்தாங்கன்னா அவங்க வந்து இஹராமில் போயிருப்பாங்க ஹஜ்ஜிக்கு போனால் என்ன செய்யணும் இஹ்ராம் ஹஜ்ஜி மும்ராவுக்கு போயிருந்தாங்கன்னா இஹ்ராமுக்கு போயிருப்பாங்க இது அந்த ப அந்த பயணம் கிடையாது மக்காவை ஜெயிக்கிறாங்கல்ல போர் செஞ்சு போகிறாங்கல்ல மக்காவுக்குள்ளே நுழைகிறாங்கள்ல கைப்பற்றுறதுக்காக வேண்டி அப்போ ரசூல்சல்லே செல்ல மக்காவுக்குள்ளே நுழைகிறாங்க நுழையும் போது எப்படி இருந்தாங்கன்னு கேட்டால் தகல ஆமல் ஃபத்தஹை இது புகாரில் ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஆறாவது ஹதீசில் இருக்கிறது தஹல ஆமல் பத்தகை மக்கா வெற்றியுடைய வருடத்தில் ரசூல் செல்லாலை செல்லும் அவர்கள் மக்காவில் நுழைந்தார்கள் வாழ அரசியல் மெகுஃபர் அவங்க தலையில் மிகுபர் மிகுபர் என்ற தொப்பி இருந்தது மிகுபெரும் தொப்பிதான் மிகுபர் என்ற தொப்பி இருந்தது அப்படின்னு சொல்லி ஒரு ஹதீஸ் புகாரில் இருக்குது அப்போ ரசூல்லா வந்து மக்காவில் உள்ள நுழையும் போது மிகுபர் எங்கள் மிக தொப்பி அணிந்தவர்களாக இருந்தார்கள் நீங்கள் மிகுபருங்கிற வார்த்தையை நீங்கள் தேடி பார்த்தீங்கன்னா இரும்பு தொப்பிக்க சொல்கிறது இந்த ரிசர்வ் போலீஸ்லாம் போட்டிருப்பாங்கல்ல இரும்புள்ள தொப்பி அந்த இரும்பாலான தொப்பி ஏன்னால் போருக்கு போகிறாங்க போருக்கு போருக்கு போகக்கூடிய நேரத்தில் வந்து உடம்புலையெல்லாம் இரும்பு கவசம் மாதிரி போட்டிருப்பாங்க சட்டைக்கு பதிலாக என்ன செய்வாங்க இரும்பாலான ஒரு சட்டையை போட்டிருப்பாங்க எதிரிகள் குத்தக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி அந்த இரும்பு சட்டை இருக்கிற மாதிரி தலையில் இப்போ காயம் ஏற்படக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி இரும்பு தொப்பி போட்டிருப்பாங்க ரிசர்வ் சர் ஆலேஷன்லாம் இது உம்ராவுக்கு ஹஜ்ஜிக்க போகலை போருக்கு போகிறாங்க எதிரிகள் எந்த மாதிரி இருப்பாங்க ஆனால் சண்டை நடக்கிற விஷயம் வேறு எதிரிகள் வந்து அவங்களா ச கதவு முடிக்கிட்டு வீட்டில் இருந்துக்கிட்டாங்க எதிர்த்து சண்டைக்கு வரல ஒரு ரத்தம் செஞ்சாமல் அந்த மக்கா வெற்றி கொள்றாங்க ஆனால் அதை எதிர்பார்க்கல இப்படி சண்டைக்கு வர வாய்ப்பு இருக்குல்ல மக்காவுக்குள்ள நுழையிறோம்னு சொன்னால் அவன் என்ன செய்யலாம் அவன் தாக்குறதுக்கு முயற்சி பண்ணலாம்னு இருக்கும் பொழுது அதுக்குரிய செக்யூரிட்டியோடு சேஃப்டியோடு தான் உள்ளே போவாங்க அப்போ ரசூல் செல்லாவே செல்லும் அவர்கள் மக்காவில் நுழையும் போது இரும்பு தப்பி போட்டவர்களாக நுழைந்தார்கள் அப்படின்னு வந்தால் நீங்கள் அதை வச்சு என்ன செய்யக்கூடாது ரசூல்லா மக்காவுக்கு போகும்போது எப்படி போனார்கள் தொப்பியோடு போனார்கள் அப்படின்னு என்ன செய்கிறாங்க இந்த தொப்பியுடைய ஆதரவு ஆதரவாக இருக்கக்கூடியவங்க அதை சொல்கிறாங்க சுண்ணத்துன்னு சொல்லக்கூடியவங்க அப்போ இது அப்படி சொல்லக்கூடியவர்களாக இருந்தால் இரும்பு தப்பி போடாதுன்னு சொல்லுங்கள் எல்லாருக்கு இரு ரசூலில் போட்டிருந்தேன் என்ன இரும்பு தொப்பி தானே அனைவரும் இரும்பு போட்டு போட்டுக்கொண்டு வர வேண்டும் ரசூல்லா இரும்பு தொப்பி போட்டார்கள் இந்த இரும்பாலான தொப்பியாக இருக்கும் இரும்பு நாள் அடுத்த இது வரைக்கும் இங்கே வரைக்கும் கவர் பண்ணியிருக்காது இங்கே வரைக்கும் கூட இருக்காது இங்கே வரைக்கும் அப்படி இழுத்து விட்டு அப்படியே ஃபுல்லாக மறைச்சி இருக்கும் வெட்டினா கூட என்ன செய்யாது ஒன்றும் பாதிக்காத அளவில் ஒரு தொப்பி மாதிரி செஞ்சு வச்சுருந்தாங்க அப்போ ரசூல் சல்லா அலே செல்லம் அவர்கள் மக்கா வெற்றியின் போது அணிந்த தொப்பிக்கு பேர் மிகுபர் மிகுஃபருங்கிறதுக்கு வந்த அர்த்தம் வந்து இரும்பு தொப்பி கவசமாக பயன்படக்கூடிய தலையை காக்கா காப்பாற்றக்கூடிய இரும்பு தொப்பி என்ற அர்த்தம் அதில் வருகிறது அப்போ இவனும் த இதை இதை என்ன செய்யக்கூடாது தொப்பிக்கு ஆதாரமாக காட்டக்கூடாது இரும்பு தொப்பி தான் போட்டிருந்தாங்கன்னா அது அது போக இரும்பு தொப்பி இல்லாமல் சாதா தொப்பியே போட்டாலும் அது ஆதாரமாக ஏற்கனவே சொல்லிட்டோம் என்ன கேட்டால் தொப்பி எல்லாம் வந்து ஒரு ட்ரெஸ்ஸில் உள்ளது அவங்களும் போடுவாங்க நம்மளும் போடுவோம் தொப்பி என்பது வந்து அந்த அந்த மக்களும் போடுவாங்க நம்மளும் போடுவோம் அந்த மாதிரியான அடிப்படையில் தான் அதை எடுத்துக்கொள்ளணுமே தவிர வகையில் இருந்தால் மாத்திரம்தான் அது ஒரு மார்க்கத்தில் சேரும் இது வகை அடிப்படையில் உள்ளது இல்லைங்கிறது மலையும் இது ஒரு மேட்ராஜ் இது ஒரு ஆதாரமாக காட்டுவாங்க அதே மாதிரி வந்து தலப்பாக கட்டலாமா அப்படின்னு கேட்டால் ரசூசல்லி செல்லம் அவர்கள் தலப்பாக கட்டியிருக்கிறாங்க சில சந்தர்ப்பங்களில் தொப்பி கூட இந்த மாதிரி இரும்பு தொப்பி அந்த மாதிரி தான் வருது தலைப்பாக கட்டியிருக்காங்கனால கட்டியிருக்கிறாங்க சில பல சந்தர்ப்பங்கள் நினைச்சிருக்காங்க ரசூல் ரசூல் செல்லாழி செல்லம் அவர்கள் தலைப்பாக அணிந்தவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பதற்கு புகாரியில் ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி நாலாவது ஹதீஸில் ஆயுசனாகி சொல்கிறாங்க என்ன சொல்கிறாங்கன்ட்டு கேட்டால் ரசூல் செல்லாழி செல்லம் அவர்கள் மரணித்தவுடனே அவங்களுக்கு மூன்று ஆடையில் நாங்கள் கஃபன் போட்டோம் அடக்கம் அந்த அடக்கும்போது ஆடை அணி கஃபன் போடுவோம்ல அந்த கஃபன் எத்தனை ஆடை போட்டோம்னா மூணு கீழே ஒரு ஆடை மேலே ஒரு ஆடைன்னு மொத்தம் மூணு ட்ரெஸ்ஸு போட்டு என்ன செஞ்சோம் நாங்கள் கஃன் அணிவித்தோம் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த கஃனில் வந்து சட்டையும் இருக்கவில்லை தலப்பாகவும் இருக்கவில்லைங்கிறாங்க அப்போ தலப்பான்னு ஒன்று இருந்திருக்கு பொதுவாக அந்த கஃன் போடும்போது தலப்பாக இருக்கலைங்கிறாங்க என்ன சொல்ல வர்றாங்க வசூல்லாவுடைய நாங்கள் மரணித்த பிறகு இறந்தவரை போர்த்தக்கூடிய அந்த கஃன் ஆடையை நாங்கள் அணிவித்தோம் மூன்று ஆடைகள் என்ன செஞ்சோம் அவங்களுக்கு கஃனாக நாங்கள் அணிவித்தோம் அந்த மூன்று ஆடைகளில் சட்டையும் இருக்கவில்லை தைக்கப்பட்ட சட்டையும் இருக்கவில்லை தலைப்பாக இருக்கவில்லை அப்படின்னா என்ன அர்த்தம் இதையும் சொல்கிறாங்க பொதுவாக அவங்கள்ட்ட தலைப்பா இருந்திருக்குற சுல்லாட்டினு இருக்குது தலைப்பாக இருந்திருக்கு அதையும் போட்டு தான் அடக்கம் பண்ணாங்கன்னு நினச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி தலைப்பவனும் கட்டலை இன்றைக்கி கூட ஒரு பழக்கம் இருக்குது என்ன இருக்குது இந்த மார்க் அறிஞர்கள் மூத்தா போயிட்டாலும் தலைப்பா கஃபனில் தலைப்பாக சேர்த்துக்கிறாங்க சாதாரண ஆள் மூத்தா போனால் சேர்க்கறதில்ல ஒரு மத குரு மார்க் மௌலானா இறந்துட்டான்னு வைங்க அவர் அடக்கம் செய்யுமே நினை செய்வாங்க பிரிய தலைப்பவன் கட்டி அந்த அப்படியே அந்த தலைப்பாக கூட இவரு கூட இடக்கம் செய்யணுமா அப்படின்னு சொல்லி அந்த மார்க் அறிஞர்னா கட்டணும் கட்டணுமுன்னா வழங்கி வச்சுருக்கிறாங்க இறந்தவருக்கு அந்த இந்த அதிசன்னால் ரசூல் காட்ட இருந்தும் கூட அந்த இறந்த பிறகு கஃன் போடும் பொழுது அந்த இருக்கல இருக்கலை லைசஃபி லை சஃபி இன்ன கமீசுன் ஓலா இமாமத்துன் அந்த அவங்களுடைய கஃன் ஆடையில் வந்து தலப்பாகவும் இருக்கவில்லை தைக்கப்பட்ட சட்டையும் இருக்கவில்லை இது புகாரியில் ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி நாலு ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ரெண்டு ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஒன்று ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஏழு ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தி மூணு ஆகிய அதிசகல்லாம் இருக்குது அப்போ இதில் இருந்து என்ன வழங்குதுன்னு கேட்டால் தலப்பா ரசாட்டை இருந்துருக்குது ஆனால் அவங்க மரணிக்கும் போது தலப்பா கட்டி என்ன செய்யலை கஃபன் போடலை தலை திறந்த மேனைக்கு தான் இருந்திருக்கிறாங்களே தவிர தலைப்பா கட்ட ஒரு துணியை வேண்டாம் சுற்றிருப்பாங்க மூணு துணிங்கிறாங்கள்ல தலையை சுற்றுற ஒரு துணி இருக்கலாம் இந்த பகுதிக்கு ஒன்று கா கீழே உள்ளதுக்கு அப்படி ஒன்று இருக்கலாம் மூணுன்னு வருது அவ்வளோ தான் அப்போ இது ஒரு விஷயமாச்சு அதே மாதிரி வந்து ஒழு செய்கிறோம்ல ஒழு செய்யும் பொழுது காலக்கழுவுறதுக்கு பதிலாக கால் உறை போட்டிருந்தோம்னா அதில் மசுகு காலை கழுவுறோம்ல கையை கழுவுணும் மூஞ்சை கழுவணும் காலை கழுவணும்னு இருக்குது இல்லையா அந்த காலில் நீங்கள் சாக்ஸ் போட்டிருக்கிறீங்க ஒரு குளிர் குளிருக்காக வேண்டி சாக்ஸ் போட்டிருந்தோம்னு சொன்னால் அந்த சாக்ஸை கழட்டிட்டு கழுவணுன்ற அவசியம் கிடையாது ஒழு செஞ்சிட்டு அதை நீங்கள் மாட்டியிருந்தீங்கன்னு சொன்னால் ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு அந்த காலை நீங்கள் கழுவ எத்தனை தடவை உழுவு செஞ்சாலும் சரி காலை கழுவாமல் கால் மேலே படி தடவிக்கணும் அந்த ஈரத்து ஈர ஈரக்கையை எடுத்து அது மேல் பகுதியில் அந்த கால் உரை மீது லேசாக தடவிக்கிட்டீங்கன்னா அது போதும் ஒரு நாளைக்கு ஃபுல்லாக ஒரு நாளைக்கு ஐம்பது தடவை உழுவு செஞ்சாலும் சரி தான் ஐம்பது தடவையும் காலை கழுவு தேவையில்லை ஒரு நாள் ஆகிடுச்சின்னா மரம் உழு மரம் காலை கழுவிட்டு சாக்ஸ் மாட்டணும் சாக்ஸு போட்டுவிட்டு அந்த கடுமையான குளிர் பிரதேசத்துக்கு தேவைப்படும் எப்போவும் சாக்ஸோடவே இருப்பாங்க குளிரில் வெட்டிச்சு போயிடலாம் அந்த மாதிரி பனி பிரதேசங்களாக இருந்துச்சுன்னு சொன்னால் அந்த கூடை அந்த மாதிரி சவுதியில் இருக்கும் குளிர் குளிர்காலம் வந்துச்சுன்னு சொன்னால் சாக்ஸு இல்லாமல் காலுரை இல்லாமல் இருக்க முடியாது அப்படியான ஒரு நேரத்தில் ரசூல என்ன செய்வாங்கன்னு கேட்டால் காளுரை மீது மசகு செய்வார்கள்ங்கிற ஒரு சட்டம் இருக்குது வெளியூர் பிரயாணிகளாக இருந்தால் மூணு நாளைக்கு அப்படி செஞ்சுக்கிடலாம் உள்ளூர் ஆளாக இருந்தாங்கன்னு சொன்னால் ஒரு நாளைக்கு இந்த ஒரு நாளைக்கு ஒருக்கா கழுவணும் காலை ஒரு நாளைக்கு ஒரு தடவை காலை கழுவணும் அவ்வளோ செய்யும் பொழுது மீதி டயங்களில் எல்லாம் காலை கழுவாமல் என்ன செய்யலாம் மசகு செஞ்சிக்கிறலான்ட்டு அது ஒரு சட்டம் இதே இல்லை இது புதிய சட்டம் இல்லை இது இல்லை நாலு மதுகப்பிலையும் இருக்கிறது எழுவத்தி ரெண்டு கூட்டத்துலையும் உள்ள ஒரு சட்டம் தான் இது இது வந்து புதிய சட்டம்லாம் இல்லை அதிகமான மக்களுக்கு சொல்லப்படலை இது வந்து கருத்து வேறுபாடு உள்ள விஷயம்லாம் கிடையாது அதே மாதிரி வந்து தளப்பாக கட்டியிருந்தாங்கன்னு வைங்க அவ்வளோ செய்யும் பொழுது தலைப்பை அவுத்து வச்சுட்டு அவர் அல்லது கழட்டி மாதிரி கட்டுறது ரொம்ப டைம் எடுக்கும் தலைப்பாகவே ரெடிமேடாக சுற்றி மாதிரி வச்சுருப்பாங்க தூக்கி வச்சுக்கிடுவாங்க அந்த தலைப்பான பஞ்சாயத்தில் தொப்பி மாதிரியே இருக்குமா அதை கலட்டி வச்சுப்பட்டு உழவு செஞ்சுட்டு தூக்கி வச்சுக்கிடலாம் தலைப்பை சுற்றுறதா இருந்தால் ஒரு ஏழு மூலம் பதினாலு மூலத்துக்கு துணியை சுற்றி தலைப்பா கட்டுறதாக இருந்தால் ஒவ்வொருத்தையும் அவுத்து விட்டு தலைக்கு மசகு செய்வதற்காக வேண்டி அவுத்துட்டு மரம் கட்டுறதா இருந்தால் அதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஒரு ஆள் தேவைப்படும் தலைப்பா கட்டுறதுக்கு என்ன செய்ய ரொம்ப அதிகமான டைம் எடுக்கும் அப்படிங்கிறதுனால ரெசூரில் என்ன செய்வாங்கன்னா தலைப்பா அணிந்திருந்தார்கள் என்று சொன்னால் தலைப்பாகையின் மீது மசகு செய்து கொள்வார்கள் தலைப்பாவை அவுக்க மாட்டாங்க அதுக்கும் ஒரு நாள் தான் ஒரு நாளைக்கு தலைப்பாக அணிஞ்சிக்கிட்டோம்னு சொன்னால் தலைப்பாவோடைய அஞ்சு பகுத்து தொழுகையும் தலைப்பாவோட இருக்கலாம் தலைக்கு மசுகு செய்யும்போது தலை தலையை தலைப்பா கழட்டி வச்சுட்டு தலையில் மசுகு செய்கிறதுக்கு பதிலாக ஈர கையால் என்ன செய்யணும் தலைப்பாக்கு மேலே இப்படி தலைப்பாக்கு மேலே தடவிக்கிட்டோம்னு சொன்னால் நம்ம மசகு செஞ்சிட்டோம் அப்படின்னு ஆயிரும் அதுவும் ரசூல்சல்லாலும் செய்வார்கள் என்று ஹசல திராகி இது முஸ்லீமில் வரக்கூடிய ஒரு ஹதீஸு ஹசல திராகி தம்முடைய இரண்டு கைகளையும் கழுவினார்கள் ஓ மசகை அப்படின்னு ஆசையத்தி அதோடு அவங்களுடைய முன் முன்னெற்றிகளையும் என்ன செஞ்சாங்க மசகு செய்தார்கள் வாலால் இமாமத்தி தலப்பாகையின் மீதும் மசகு செய்தார்கள்ழா ஹுஃபைஹி காலுரையின் மீது மச மசகு செய்தார் என்று சொன்னால் ஈரக்கையால் தடவினார்கள் அப்போ தலைப்பாகையின் மீதும் காலுரையின் மீதும் ஈரக்கையால் தடவினார்கள்ன்ற ஹதீஸ் வந்து முஸ்லீமில் இருக்கிறது அப்போ இதில் இருந்து என்ன வழங்குன்னா அந்த சுழலா தலப்பை அணிஞ்சிருக்கிறாங்கன்னு வழங்குது ரசூல் சல்லா செல்லும் அவர்கள் தலப்பாவோட இருந்திருக்கிறாங்க அதிகமான நேரம் இருந்திருக்காங்க பார்த்தா அந்த மசகு செய்கிறாங்க ஒரு பாவ கழட்டி விட்டு செஞ்சுட்டு போயிருக்கலாம் அப்போ காலையில் அடைஞ்ச தலப்பாவோடையே சாய்ந்தரம் வரைக்கும் இருந்திருக்கிறாங்க ஒரு வெப்ப வெப்பத்துக்காக வேண்டிய ஒரே காரணத்துக்காக வேண்டிய அந்த தலப்பா கட்டுற வழக்கம் அது சிலர்கிட்ட இருந்திருக்கு ரசூல்லாட்டம் இருந்திருக்கு அப்போ அந்த ரசூல்லா தலப்பா கட்டினார்களான்னு கேட்டால் கட்டியிருக்கிறாங்க கட்டி இருக்கிறதுனால தலப்பா மீது மசாஜ் செஞ்சார்கள் வருகிறது அப்போ இதில் நம்ம என்ன விளங்குறோம்னு கேட்டால் தலப்பா கற்ற தான் கட்டலாம் அது ஒன்று தடுக்கப்பட்டது கிடையாது ஆனால் சுண்ணத்தானே சுண்ணத்து கிடையாது தலப்பாங்கிறது வந்து எல்லோரும் கட்டினாங்க முசு ரசுல்லா கட்டின மாதிரியே காவிரியர்களும் அணிய அணியக்கூடியவர்களாக இருந்தார்கள்ங்கிற அடிப்படையிலையும் இது வந்து அவர்களுக்கு முன்னாடியே இந்த மக்கள்கிட்ட இந்த பழக்கம் இருந்த காரணத்தினாலையும் இது வகையில் வராது இது மாதிரி இருக்குது இந்த தொ தொப்பி தலைப்பா சம்மந்தமான கூடுதல் உரங்கள் என்ன நம்ம அடுத்தடுத்த உரங்களை பார்ப்போம்